ஆலங்குளத்தில் வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவித்தார் ராபர்ட் புரூஸ் M.P.
முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் நான் இந்தியா கூட்டணியின் காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளராக கை சின்னத்தில் போட்டியிட்ட போது நீங்கள் பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் என்னை வெற்றி பெறச் செய்தீர்கள். உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்களுக்கு தொடர்ந்து உழைப்பேன் என்பதை கூறி, குறிப்பாக பீடி தொழிலாளர்களுக்கு கிடைத்து வந்த மாதம் 800 ரூபாய் பென்ஷனை 6000 ரூபாயாக மாதந்தோறும் கொடுக்க வேண்டும் என்ற குரலை பாராளுமன்றத்திலே ஒலித்திருக்கின்றேன். அமைச்சரை சந்தித்து மனு கொடுத்திருக்கின்றேன். அதை நிறைவேற்றி தருவேன் என்கின்ற வாக்குறுதியை கூறி தொடர்ந்து உங்கள் பகுதிக்காக உழைப்பேன் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
திருநெல்வேலி பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிட்டு 1,65,620 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற நெல்லை பாராளுமன்ற உறுப்பினர் ராபர்ட் புரூஸ் ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதியில் கிராமங்கள் தோறும் சென்று தனக்கு வாக்களித்து வெற்றி பெறச் செய்த வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவித்தார். ஆலங்குளம் மார்க்கெட் பகுதியில் தொடங்கிய நன்றி தெரிவித்தல் நிகழ்வினை தென்காசி தெற்கு மாவட்ட திமுக பொறுப்பாளர் ஜெயபாலன் தொடங்கி வைத்தார். இதைத் தொடர்ந்து ராபர்ட் புரூஸ் M.P. மேலதாளம் முழங்க திறந்த வாகனத்தில் ஆலங்குளம் மார்க்கெட் பகுதி, சந்தனமாரியம்மன் கோவில் தெரு, நத்தம் மாரியம்மன் கோவில் தெரு, அருந்ததியர் தெரு, அம்பை சாலை, ஆசாரியர் தெரு, மங்கம்மாள் சாலை, அண்ணா நகர், ஜோதி நகர் உட்பட பல்வேறு இடங்களுக்கு வீதி வீதியாக சென்று வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவித்தார். வேட்பாளருடன் காங்கிரஸ் மாநில பொதுச் செயலாளர் MS Kamaraj, திமுக ஒன்றிய கவுன்சிலர் ஆலடி எழில்வாணன், ஆலங்குளம் நகர திமுக செயலாளர் வக்கீல் நெல்சன், நகர காங்கிரஸ் தலைவர் வில்லியம் தாமஸ், ஆலங்குளம் வட்டார காங்கிரஸ் தலைவர் ரூபன் தேவதாஸ், திமுக நகர பொருளாளர் சுதந்திரராஜன், காங்கிரஸ் கட்சி OBC பிரிவு மாநில பொதுச் செயலாளர் ஞானப்பிரகாஷ், ஆலங்குளம் நகர துணைத் தலைவர் லிவிங்ஸ்டன் விமல், ஊடகப் பிரிவு நகர தலைவர் தமிழ்மணி, நகர சிறுபான்மை பிரிவு BSNL Rajendran, வக்கீல் கற்பசித்தன், நகர பொருளாளர் ஐசக் இமானுவேல், மனுவேல்ராஜ் மற்றும் திமுக காங்கிரஸ் கட்சி முக்கிய நிர்வாகிகள் உடன் சென்றனர். ஆலங்குளம் காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து தனது நன்றி பயணத்தை நிறைவு செய்த ராபர்ட் புரூஸ் M.P.க்கு ஆலங்குளம் நகர காங்கிரஸ் தலைவர் வில்லியம் தாமஸ், நகர திமுக செயலாளர் வக்கீல் நெல்சன், தொழிலதிபர் ஜி செல்வன் ஆகியோர் சால்வை அணிவித்தனர்.